வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிற இந்த ராசி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, சில நிறைய பேர் வந்து உண்மையான ஜோதிடர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனால் உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்த டைமை அவர் பா பார்த்து ஒரு ஒரு ஹாரோஸ்கோப்பை அவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை அவர் ரெக்டிஃபை பண்ணணும். சரியா உண்மையான லக்னம் எது என்னட்டு அவர் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே அவரே சொல்லி அந்த லக்னத்தை அவர் கண்டுபிடிச்சி தான் அவர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். யார் உங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்து நடந்திருக்கிற அந்த பழைய விஷயங்களை ஒரு நாலு அஞ்சு விஷயங்கள் சொல்லுவாங்களோ அவர் தான் உண்மையான ஜோதிடர். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தசை இருக்குது. தசை வந்துட்டு விம்சோத்தர தசைன்னு சொல்லுவாங்க, யோகினி தசைன்னு சொல்லுவாங்க, சர தசை, இது எல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்ன குண்டலி பார்க்கணும், கைரேகை எல்லாமே பார்க்கணும். லாஸ்ட்டில் வந்து இது கொடுக்கும்போது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் புருஹத் பராசர ஓராசாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து என்னென்னமோ பூஜைகள் என்னென்னமோ யந்திரங்கள் பற்றி இல்லை, வெறும் தானம் மந்திர ஜப்பம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு வேளை ஒரு பூஜை இருக்குன்னா அது எந்த கிரந்தத்தில் இருக்கிறது அவர் சொல்லணும். ஸோ இங்கே இன்னொரு ஃப்ராட் நடந்துட்டுருக்கு. என்னென்னா, நியூமராலஜி, டேரட் கார்டு, ருத்ராட்சம், ஜெம்ஸ்டோன் சொல்லிட்டு இது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. என்னென்னா, இப்போ ஒரே இப்போ ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸுக்கு வந்து ஒரு five minutes two minutes difference இருக்கும். ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி சொல்கிறது? ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே இருக்குமா ஃபியூச்சரில்? கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் வந்து அந்த ட்வின்ஸ் ஜாதகம் பார்க்குறதுக்காக சிஸ்டம்ஷம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் ஜாதகத்தை இந்த சயின்டிஃபிக்காக நாமே ஃபாலோ பண்ணுவோம். சயின்டிஃபிக்காக பார்த்து உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். மேச ராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த நவம்பர் மாதத்தில் two thousand twenty five November மாதத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன நடக்கலாம், ஸோ அந்த இப்போ ப்ரெடிக்ஷன் பற்றி நாமே பார்த்தேன். நான் வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற அந்த பலதீகம் பலதீபகம் அந்த கிரந்தத்தில் இருக்கிற அந்த கோச்சார பலத்தை பற்றி இருக்கிற பிரின்சிபல்ஸ் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாடி ஜோதிடத்தில் இந்த கிரகங்கள் பற்றி இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸை நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேசராசி அவருக்கு வந்து ஃபஸ்ட் வந்து அந்த ராசியாதிபதி வந்து அஷ்டம பாவத்தில் இருக்கிறது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹெல்த் பற்றி நிறைய இஷ்யூஸ்கள் வரலாம், கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து குரு கிரகம் வந்து சதுர்த்த பாவத்தில் ரொம்ப எக்ஸால்டட், எக்ஸால்டட்னா உச்ச பாவத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. யார் யாருக்கு வீடு கட்டுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, யார் யாருக்கு அந்த மனசில் இருக்கோ அவருக்கு எல்லாமே வீடு கட்டுற யோகம், வீடு வாங்குகிற யோகம், சைட்டு வாங்குகிற யோகம், ப்ராப்பர்ட்டி வாங்குற எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த யோகத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு என்விரான்மெண்ட் அமையும். சரிங்களா? ஸோ இது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டைம். அது இல்லாமல் சில பேருக்கு வந்து இந்த பித்ரார்ஜித சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிற யோகம் அதிகமாக இருக்குது இந்த மேஷராசியில் பிறந்தவருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபைனான்ஷியலாக கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஃபைனான்ஷியலாக ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சில பேருக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும். ஆனால் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதிகமாகிற சான்சஸ்ஸு, ஜாப் சேஞ்ச் ஆகிற சான்சஸ்ஸு, ஃபைனான்ஷியல் ஃப்ளோ அதிகமாகிற சான்சஸும் கண்டிப்பாக இருக்குது மேஷ ராசியில் பிறந்தவருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜூபிட்டர் ஒரு குரு கிரகம் வந்து கர்க்கடக ராசியில் இருக்கிறதுனால அது இல்லாமல் சப்தம பாவத்துக்கு இந்த சுக்கிரன் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் வந்துடலாம் வந்துடுவா. ஸோ அது வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கல்யாண யோகம் அதிகமாகிடும். நிறைய பேருக்கு வந்து எஸ்பெஷலி மேல்ஸுக்கு வந்து கண்டிப்பாக கல்யாண யோகம், திருமண யோகம். அவருக்கு ஒரு நீங்கள் மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸில் நிறைய இடத்த தேடிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் செட் ஆகிற சான்சஸ் இருக்குது. தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தா இந்த பலதீப கிரந்தத்தில் ராகு பத்தாவது பிளேஸில் இருந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நல்லது. கரியரில் நிறைய மாற்றங்கள், பாசிட்டிவ் சேஞ்சஸ் இருக்குது. எதுக்குன்னா ராகுவோடு ஓன் ஹவுஸ் வந்து கும்பம்னு சொல்லுவாங்க, அங்கே எனர்ஜைஸாக இருக்கும். சனிவத் ராகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராகு சனி மாதிரி நடக்கும், அந்த கேரக்டரே இருக்கும் அந்த அந்த பிளானெட்டுக்கு, அந்த கிரகத்துக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கரியரில் நிறைய மாற்றங்கள், பாசிட்டிவ் சேஞ்சஸ், ட்ரான்ஸ்ஃபர் யார் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து ஜாபில் வந்து நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ்னால் இடம் சேஞ்ச் ஆகிற சான்சஸ். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் மாதிரி, ஒரு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டு ஜாபுக்காக யார் யார் தேடிட்டு இருக்கீங்களோ அவருக்கு எல்லாமே ரொம்ப நல்ல டைமு. அதுக்கப்புறம் வந்து சதுர்த்த பாவம் நல்லா இருக்கிறதுனால ஃபேமிலியில் ரொம்ப நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும் ஃபேமிலியில். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ரொம்ப நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சப்தம பாவத்தில் சூரியன் இருக்கிறதுனால, இது ஒரு மலஃபிக் பிளானட்டாக இருக்கிறதுனால. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்? ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம், பாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம் எல்லாமே பார்த்து எந்த பிரச்சனை நீங்கள் நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் கேட்டால் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்து, உபபாத லக்னம் பார்த்து, பிரஷ்ன குண்டலி பார்த்து, உங்கள் கைரேகையை பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு டைம் வேணும். ஸோ அவர் டெடிக்கேஷன் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் விட்டு உங்களுக்கு அவருக்கு வந்து இன்ட்யூஷனல் பவர் இருக்கணும். அந்த ஜோதிடருக்கு வந்து சும்மாவே நான் படித்த ஜோதிடர் ஆக முடியாது. அப்படி அவர் சொல்லணும்னா நீங்கள் டைம் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அவருக்கு இன்ட்யூஷனெல்லாம் அந்த ப்ரெடிக்ஷன் வரும். சும்மா நான் நான் பணம் கொடுத்துட்டு இருக்கேன் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இல்லை. ஸோ அப்படி பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோலஜி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்.